ஹே ஹால், எல்லாருக்கும் வணக்கம், வந்திருக்கு நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க, ப்ராடக்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணி முளை கட்டின பயிரை ரொம்ப ஈஸியாக அதுவும் ஹைஜீனிக்காக நம்ம வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ப்ராடக்ட் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். சரி, உங்கள் வீடியோக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட் வந்து இப்படி தான் வந்துச்சு. மீஷோவில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் அப்படியே ஒரு பேக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு செல்லோ டேப் வந்து ஒட்டியிருந்தாங்க. அப்படியே பிரிச்சுட்டிங்கன்னா அவ்வளோதான். பாக்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. இதை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எப்படின்னா ஒரு மூடி, அப்புறம் வந்து ஒரு குட்டி பாக்ஸு, அப்புறம் அதுக்கப்புறம் அகெயின் வந்து ஒரு குட்டி பாக்ஸு, அப்புறம் அகெயின் ஒரு குட்டி பாக்ஸு. அதாவது வந்து எப்படின்னா இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும், ஓகேங்களா? அப்புறம் வந்து நம்ம பயிர் வந்து இதில் ஒரு பயிர் போட்டுக்கலாம், அப்புறம் இதில் ஒரு பயிர் போட்டு இப்படி த்ரீ த்ரீ லேயர்ஸ், அதாவது இட்லி வேக வைப்போம்ல அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு. ஸோ இப்படி வச்சுட்டு அப்புறம் வந்து நாம் இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இது ப்ராப்பராக எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் கைடாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க.
மூணு பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் தேர்டாக இருக்கிறதுல தண்ணியும் மற்ற ரெண்டுலேயும் நம்ம வந்து பயிர் போட்டு வச்சுக்கலாம். அந்த பயிர் வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு எயிட் ஹவர்ஸ்னாச்சும் மூடி இருக்கணும். அப்போ தான் நல்லா முளைப்பு வரும். நெக்ஸ்ட் வந்து அந்த பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஹோல். அதாவது நீங்கள் கீழே வச்சுருக்கிற தண்ணியோட டெம்பரேச்சரை நம்மளோட பயிருக்கு வந்து கொண்டுட்டு போகும். ஸோ அதனால் கண்டிப்பாக முளைப்பு வந்து வந்துடும். ஸோ வந்து அதே போல் அந்த பிங்க் கலர் இருக்கிற பார்த்தீங்களா, அந்த ஹோல் வந்து நீங்கள் ரெண்டாவதாக பாக்ஸ் எந்த பக்கம் வைக்கிறீங்களோ சேம் அதுக்கு நேராக தான் மேலேயும் தேர்ட் பாக்ஸும் வைக்கணும். இல்லைன்னா முளைப்பு வந்து வராது. ஏன்னா தண்ணியோட டெம்பரேச்சர் மேலே போனால் தான் முளைப்பு வரும். ஸோ அதனால தான். ஸோ நான் மூணு பயிர் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். கொள்ளு, வெள்ளை மூக்கடலை அண்டு பச்சை பயிர், இந்த மூணு எடுத்திருக்கேன். சேம் வந்து பாக்ஸில் வந்து கட்டி வச்சுட்டு ரெண்டாவதாக வந்து துணிலையும் நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஏன்னா கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்காக தான் நான் மெயினாக இந்த ப்ராடக்டே வாங்கினேன். ஸோ துணியை நல்லா ஈரத்தில் வந்து நனைச்சி எடுத்துட்டு ஈரத்தை நல்லா பிழிஞ்சிட்டு பயிரும் நான் வந்து பாக்ஸில் வைக்கும்போதும் வாஷ் பண்ணி தான் வச்சேன். துணியில் வைக்கும்போதும் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ துணியில் வைக்கும்போது மட்டும் நான் ஒரு தட்டத்தில் வச்சு மேலே வந்து ஒரு கப்பு போட்டு மூடிட்டேன். அப்போ தான் ஒரு பிளாக் கலரில் ஒரு பூச்சிலாம் வரும், அதெல்லாம் உட்காராமல் இருக்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி வச்சிட்டோம்னா துணியில் வைக்கிறதும் நம்மளுக்கு ஹைஜீனிக்காக தான் இருக்கும். பட் பாக்ஸில் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து பிளேட் மாதிரி கொடுத்துருக்கனால நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பாக்ஸை பார்க்கும்போது சேம் லைக் ஒரு இட்லி பாத்திரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் கான்செப்டாக இருக்குது. அதாவது இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி ஊற்றிடும், ரெண்டு அடுக்கில் இட்லி ஊற்றி வைப்போம், இட்லி மாவு வந்து ஊற்றி வைப்போம். ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அது வந்து அந்த ஆவிலே வெந்துட்டு வந்துடும்ல. சேம் அதே மாதிரி தான் அந்த தண்ணியோட டெம்பரேச்சரில் வந்து அந்த பயிரெலாம் முளைப்பு வந்துடும்.
அதே போல் எனக்கு பயிர் வந்து துணியில் கட்டி வச்சப்பையும் சேம் ரிசல்ட்டே தான். அதாவது நார்மலாக எந்த அளவுக்கு முளைப்பு வருமோ அதே லெவலுக்கு தான் வந்திருக்கு. பாக்ஸில் வைக்கும் போதும் சேம் அதே லெவலுக்கு தான் வந்துச்சு. வெள்ளை மூக்கல்ல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிலேவாக தான் முளைப்பு வந்து வரும். பட் ஆனால் பாக்ஸ்லேயும் சேம் எனக்கு அதே மாதிரி தான் கொஞ்சம் டிலேவாக தான் வரும் போல். ஸோ அதுலேயும் எனக்கு வந்து முளைப்பு வரல. மற்றபடி பச்சை பயிறு கொள்ளும் வந்து கரெக்டாக அதே அளவில் தான் முளைப்பு வந்துடுச்சு. துணிலேயும் எனக்கு வந்து ரொம்ப பெருசாக வரல, பாக்ஸ்லேயும் ரொம்ப பெருசாக வரல. சேம் அப்படியே டிட்டோ துணியில் என்ன இருக்கோ அதே மாதிரி தான் வந்து இருந்துச்சு. பட் ஆனால் கொள்ளு பொறுத்த வரைக்கும் எனக்கு பாக்ஸில் வந்து கொஞ்சம் அந்த பிசு பிசுப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. துணியில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் வந்து இந்த பயிர் எதையுமே வேஸ்ட் பண்ணல, அப்படியே வந்து ஒரு பாயில் பண்ணி பொரியல் மாதிரி. ஒரு விஷயம் இதில் வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா நம்ம துணியில் வச்சுருக்கிற பயிர் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது சாப்பிடும்போது. பட் ஆனால் இந்த பாக்ஸில் வச்சுருக்கிறோம்ல அது வந்து லைட்டாக ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. எக்ஸ்ட்ரீம் லெவலில் ட்ரையாக இல்லை, கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து ட்ரையாலாம் பிடிக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக பாக்ஸில் வந்து ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் இது ஒரு பிளாஸ்டிக் அப்படின்னால கொஞ்சம் யோசித்து வந்து ட்ரை பண்ணுங்கள். பயிர் நம்ம சாப்பிட்றதே நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம ஹெல்த்துக்கு நிறைய பெனிஃபிட் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் சாப்பிட்றது. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து நல்ல ப்ராடக்ட் தான். பட் ஆனால் இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா இது ஒரு பிளாஸ்டிக் அப்படிங்கிறனால கண்டிப்பாக அது ஒரு பெரிய பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி சூப்பர் இது.
நீங்கள் அந்த வீடியோவை வந்து பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்து நான் துணியை யூஸ் பண்ணி முளை கட்டியிருப்பேன், அந்த இதை வச்சும் நான் முளை கட்டியிருப்பேன். ரெண்டுமே எனக்கு சேம் ரிசல்ட்டை தான் வந்து கொடுத்துச்சு. இந்த ப்ராடக்ட்டில் இருக்கிற அட்வான்டேஜும் டிஸ்அட்வான்டேஜும் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த ப்ராடக்ட்டில் அட்வான்டேஜ் அப்படின்னா நம்ம வந்து இதில் ஹைஜீனிக்காக வந்து சாப்பிடலாம். அந்த அதே போல் இதில் வந்து ரெண்டு பயிர் வந்து ஒரே டைமில் வந்து நம்ம முளை கட்டி வைக்கலாம். இது வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு கூட வந்து சொல்லலாம். டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது வந்து பிளாஸ்டிக். அதே பிளாஸ்டிக் இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கு நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இது வந்து சஜெக்ஷன் பண்ண மாட்டேன். இது வந்து இந்த ப்ராடக்ட் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒர்க் ஆகுது. இதுக்கு வந்து ஃபைவ் ஸ்டாருக்கு நான் வந்து ஒரு த்ரீ ஸ்டார் கொடுக்குறேன். ஏன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்க் ஆகுது, பட் ஆனால் இது ஒரு பிளாஸ்டிக், அந்த ஒரு ரீசன்னால நான் வந்து டூ ரேட்டிங் வந்து கம்மி பண்ணிட்டேன். மற்றபடி இது வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. அவ்வளோக்கு வந்து குவாலிட்டி மோசம்லாம் சொல்லிட முடியாது. இந்த ப்ரைஸ்க்கு இது வந்து நல்லா இருக்குன்னு கூட சொல்லலாம். இதே வந்து இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வாங்கணும் அண்ட் இது வந்து யூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து ஹார்மோன் இன்பேலன்ஸ் இருக்கிறவங்க, பிசிஓடி, பிசிஓஎஸ், தைராய்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க டெஃபினட்டாக இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லலாம். அதில் வந்து நீங்கள் முளை கட்டின பயிர் வந்து ஹெல்த்துக்கு சத்தானதாக எடுத்துக்கும் போது நீங்கள் இதில் வந்து நீங்கள் முளை கட்டி சாப்பிட்றதுக்கு நீங்கள் நார்மலாக துணியில் கூட வந்து பண்ணலாம். துணிலையும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, அந்த அட்வான்டேஜும் இருக்குது. துணியில் வந்து அது வந்து ஒரு துணி ஓகேங்களா, நம்ம வந்து காட்டன் ஃபேப்ரிக் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு பிளாஸ்டிக்னால வர எந்த ஒரு கெடுதியும் அதில் வந்து வராது.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஹைஜீனிக்காக தான் இருக்கும். பட் ஆனால் துணியில் ஹைஜீனிக்காக இருக்காதுன்னெலாம் கிடையாது. நீங்கள் துணியை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து அந்த துணியை வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி யூஸ் பண்ண வாட்டி அதை வந்து நீங்கள் த்ரோ அவுட் பண்ணிவிட்டு அகைன் ஒரு புது துணி வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது வந்து வாஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் இது வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக கிளாத் வந்து யூஸ் பண்ணும்போது அந்த கிளாத் வந்து ஒரு மாதிரி பிளாக் ஆகிடும், கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும். அதே போல் நீங்கள் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணலன்னா பூச்சியெல்லாம் வந்து உக்காந்துக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நார்மலாக கிளாத்தில் வந்து முளை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பயிரையும் வாஷ் பண்ணிவிட்டு அகெயின் வந்து அந்த துணியும் நல்லா ஈரமாக வந்து ஆக்கிட்டு அப்புறம் வந்து முளை கட்டி வச்சுடுங்க. முளை கட்டின வாட்டி அந்த பிளேட் போட்டு மூடிடுங்க. ஏன்னா அந்த மேலே ஒரு கருப்பு கலரில் பூச்சி உட்காரும். பட் ஆனால் இதுக்கு வந்து ஸ்மார்ட்டாக வந்து மூடி கொடுத்துருக்கனால நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம். பட் ஆனால் இதுலேயுமே வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வருது. அதாவது வந்து கொள்ளெல்லாம் வந்து நம்ம இதில் முளை கட்டுறதுக்கு வச்சோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வருது. இதே வந்து துணியில் வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கம்பேர் டு துணியை விட இதில் வந்து ரொம்ப அதிகமாக வருது, துணியில் வந்து கொஞ்சம் கம்மியாக வருது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராடக்ட் நான் வந்து தைராய்டு, பிசிஓடி, பிசிஓஎஸ் அண்ட் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு சஜெக்ஷன் பண்ண மாட்டேன். ஸோ டெஃபினட்டாக அவங்க மட்டும் இந்த ப்ராடக்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இது ஒரு நல்ல ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். அண்ட் வந்து சில பேருக்கு இது வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். ஃபைனலாக இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி thyroid, P C O D, P C O S and irregular periods, hormone imbalance இருக்கிறீங்க, ஹெல்த்தில் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறீங்க, டெஃபினட்டாக இந்த ப்ராடக்ட் வந்து வாங்க வேணாம். நான் வந்து சஜஷன் பண்ண மாட்டேன். நான் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு பிளாஸ்டிக் அப்படிங்கிறது தெரிஞ்சு நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால தான் நான் வந்து இதோட ரேட்டிங்கே வந்து த்ரீ கொடுத்தேன். எதுக்காக த்ரீ கொடுத்தேன்னா இது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க சொன்ன மாதிரி ஒர்க் ஆச்சு. ஸோ அதனால தான். ஸோ இந்த வீடியோலேருந்து இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து நான் கரெக்டாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் என்ன ப்ராடக்ட் புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதை ட்ரை பண்ணி பார்த்து அதோட பெஸ்ட் ரிவ்யூ வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.